Welcome to Jayam cooking. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லன்ச் மதிய சாப்பாடு செஞ்சுருக்கேன்னு போட்டிருக்கேன். சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல். அதுக்கு பருப்பு முதல்ல குக்கரில் வேக வைக்கிறதுக்கு 2 கைப்பிடி போட்டு அதில் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து, கொஞ்சம் பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து குக்கரில் வேக வச்சுட்டு வெங்காயம், தக்காளி, மாங்காய் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். காய்கறி வந்து வெண்டைக்காய், கொத்தரங்காய், கேரட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை பருப்பு வெந்தோடனே சின்ன வெங்காயத்தை சேர்த்து அதுக்கப்புறம் தக்காளி சேர்க்கணும். அதுக்கப்புறம் காய்கறிகள்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறது. வெண்டைக்காய் வந்து அது தனியாக போட்டோம்னா வதக்கி போடுவோம். நான் ஒரு 2-3 வெண்டைக்காய் தான் போட்டிருக்கேன், அதனால் வதக்காமையே போட்டுக்கிட்டேன். கத்திரிக்காய் இருந்தது ஒன்று, அதுவும் போட்டிருக்கேன். மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார்னால் நல்லாயிருக்குன்ட்டு தான் கத்திரிக்காய் இருக்குதுன்னு போட்டேன். அதை எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். கொஞ்சம் நேரம் அந்த காய்கறி கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஐட்டம், அப்புறம் புளி கரைச்சல்லாம் ஊற்றணும். கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம், நல்லா கொதிச்ச இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து அடுத்தது புளி சேர்க்கலாம். புளி வந்து நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை ஊற வச்சு அதை வடிகட்டி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்க்கணும். இதை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய், குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு அதெல்லாம் சேர்த்துக்கணும். 2-2.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இதை நல்லா கிண்டி விட்டோம்னா குழம்பு நல்லா கொதித்து இந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள் பச்சை வாசனை போகணும். புளியோட வாசனையும் போய் நல்லா ரெடியானதுக்கப்புறம் மாங்காவை சேர்க்கணும். அதுக்குள்ளே எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக நைஸாக தோலை செத்திட்டு உருளைக்கிழங்கு அதை அதில் சேர்த்துருக்கேன். லைட்டாக ஃப்ரை பண்ணலாம், தொட்டுக்க என்ன செய்யலாம் இன்றைக்கின்னு. உருளைக்கிழங்கு நல்லா லைட்டாக ஃப்ரை பண்ணி கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறம் தான் இதில் வந்து மசாலாலாம் சேர்க்கணும். இதில் வந்து மசாலா வந்து மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சம் கரம் மசாலா சேர்ப்பேன் நான் உருளைக்கிழங்கு வறுக்கும்போது. அடுத்தது உப்பு சேர்க்கணும். சாதம் இதில் ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் நம்ம இந்த சாதம் வடிக்கிறதுக்கு இந்த ஓட்டை ஓட்டையாக அந்த இதில் வடிக்காமல் இதில் அழகாக கொட்டி தான் நான் வடிப்பேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும் எனக்கு. அதில் சாத பானையை சாய்ச்சி வடிக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ட்டு இது மாதிரி நான் வாங்கியிருக்கேன். நல்லா குழம்பு கொதிக்குது. நல்லா வந்து இந்த பச்சை வாசனை போனோன்னு தான் நம்ம மாங்காய் போட போகிறோம். அதுக்குள்ளே உருளைக்கிழங்குல வந்துட்டு இந்த மசாலா நான் சொன்னேன்ல, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு, இது எல்லாம் சேர்த்து ஃப்ரை பண்ணணும். அப்புறம் நான் வாயில் டேஸ்ட் பார்த்தேன். பார்த்தா கொஞ்சம் உப்பு கூடுதலாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. நான் சில டைம் இப்படி தான் உப்பு போடும்போது கொஞ்சம் கூட போட்டுருவோம் சில டைம், அளவு தெரியாமல் டக்குன்னு.
என்றைக்காவது ஒரு டைம் இந்த மாதிரி உப்பு அதிகமாகிடும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா தக்காளியை கட் பண்ணி போட்டு மேட்ச் பண்ணிவிடுவேன் கரெக்டாக. அப்புறம் வந்து நான் டேஸ்ட்டு பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுட்டு ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துப்பேன். எனக்கு தொட்டுட்டு சாப்பிடும்போதும் அந்த தக்காளி சாப்பிடும்போது எனக்கு பிடிக்கும். அதனால் உப்பு அதிகமாகிட்டுன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இல்லை இன்னும் அதிகம் ரொம்ப கரிக்கிற மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் வெங்காயத்தையும் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம் ஈஸியாக. அந்த உப்போட இதெல்லாம் அந்த தக்காளி எடுத்துக்கும். சுத்தமாக உப்பு கரிக்கிறதே தெரியவே தெரியாது, நல்லாயிருக்கும். நான் வந்து டக்குன்னு உப்பு என்றைக்காவது கூட ஆயிடுச்சுன்னா உருளைக்கிழங்கு, வாழைக்காய், அடுத்தது பாவக்காய், அதிலலாம் கொஞ்சம் உப்பு கூட போட்டுட்டேன்னா இதான் நான் செய்வேன். எப்போவுமே ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டுருவேன். அந்த உப்பு கரெக்டாக எடுத்துரும். அதுக்கப்புறம் இதை நல்லா ஃப்ரை பண்ணி தண்ணிலாம் சேர்க்காமையே அடுப்பை சின்னதில் வச்சே வேக வச்சுருவேன். அடுத்தது குழம்பு இதில் ரெடி ஆகிட்டு மாங்காவை போட்டு நல்லா ஒரு 2 கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிட்டோம்னா சாம்பாரும் ரெடி ஆகிடும். உருளைக்கிழங்கும் ரெடி ஆகிடுச்சு போதும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாதமும் வடிச்சிட்டேன். இன்றைக்கி மெனு இதான் எங்கள் வீட்டில். அப்புறம் வந்து இந்த குழம்ப நல்லா அந்த கிண்டி விட்டு அந்த மாங்காய் நல்லா வேகணும். அப்போ தான் அந்த மாங்காவோட வாசனையும் அது நல்லா வெந்திருந்தால் தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா கொதி வந்தோடனே ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்லாமா? சாப்பிட போகிறோம் நாங்கள். இப்போ என் பையனுக்கு தான் ஃபஸ்ட்டு சாப்பாடு வைக்கிறேன். சாதம், குழம்பு வச்சு உருளைக்கிழங்கு. என் பையன் சாம்பார் நல்லா தண்ணியாக ரொம்ப நல்லா வச்சுருக்கம்மா, எப்போதும் சொல்கிறத விட இந்த வாட்டி சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னா. ஏன்னா நான் சில டைம் நிறைய நிறைய திக்காக வைப்பேன். இந்த வாட்டி நல்லா கொஞ்சம் தண்ணியாக வச்சுருந்தேன். டேஸ்ட் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தண்ணியாக இருந்ததுனால. ரொம்ப விரும்பி சாப்பிட்டான். அவனுக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரைனா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவனுக்காக தான் உருளைக்கிழங்கே மெயினாக வறுப்பேன். அதை அதில் சேர்த்து அவன் நல்லா திருப்தியாக சாப்பிட்டான். ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பாடு அப்படின்னு சொன்னான். நீங்களும் இந்த மாதிரி காய்கறி சாம்பார், உருளைக்கிழங்கு வறுத்து சாப்பிடுவீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது கூட கொஞ்சம் தயிர், அப்புறம் உப்பு எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். தயிர் எங்கள் வீட்டுக்காரவங்க போட்டு சாப்பிடுவாங்க, அதுக்காக. அதே மாதிரி ஊறுகாய் வந்து நம்ம வீட்டில் எப்போவுமே ஒரு ஊறுகாவாவது இருக்கணும். அப்போ தான் நம்மளுடைய குபேரனோட அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் எப்போவுமே ஊறுகாய் வச்சுருப்பேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் சமையல் வீடியோ பார்க்குறதுக்கு Jayabharathi Murugan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்.